வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ரெண்டு நாளாக ஏறினப்புறம் இன்னைக்கு இப்போ ஐம்பது பாயிண்ட் அப்பில் இருக்குது மார்க்கெட்டு. ஆனால் நேற்று மூணு வாட்டி மார்க்கெட் அடித்து மார்க்கெட் வந்து திரும்பி ரிவைவ் ஆகி ஆயிரம் பாயிண்ட் கிட்ட ஏறி இருந்தது. ஸோ இது நல்ல ரெசிலியன்ஸை காட்டுது. இன்னைக்கு அடுத்த ஒரு வாரத்தில் எப்படி போகிறதுங்கிறத பார்க்கலாம். ஒன்றும் பெரிய நியூஸ் இல்லை. அதுக்கப்புறம் இப்போது ஜூன் முடிஞ்சிடும், ஜூலை வந்துடும், ரிசல்ட்ஸ் சீசன் வந்துடும். ரிசல்ட்ஸை வச்சு தான் நம்ம எப்படி மார்க்கெட் நகர்றதுங்கிறத சொல்ல முடியும். ஸோ இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் ரிசல்ட்ஸ் சீ சீசன் வந்துடும். இன்றைக்கி என்ன முக்கிய செய்திகள்னு பார்ப்போம். இன்டர்நேஷ்னலாக என்ன குவைட்டாக இருந்ததுனால இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பெரிய நியூஸ் ஒன்றும் இல்லை. கோல்டு வந்து முந்நூறு எண்பத்தஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது. Twenty two carat twenty four carat ரெண்டுமே எண்பத்தஞ்சு ரூபா கம்மியாக இருக்குது. கோல்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கலாம். அடுத்தது ரிசர்வ் பேங்க் வந்து ஸ்டெடி சப்ளை ஆஃப் டாலர்ஸை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அண்டு இன்னும் எண்பத்தஞ்சு எம்ப அறுபது பைசா வரைக்கும் வந்திருக்கு. இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ரூபாவோட பொசிஷன். பேசிக்லி எல்லா நியூஸும் என்ன சொல்லுதுன்னா, state banks, that is P N B, Bank of Baroda, State Bank of India, இவங்கெல்லாம் வந்து டாலர் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். நார்மலாக இது மாதிரி நடந்ததுன்னா இது வந்து ஆர்பிஐ சப்ளை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இன்னொன்று, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு புல்லட்டின் விட்டுருக்காங்க நேற்று. அந்த புல்லட்டினில் பேங்க்கெல்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட்ஸை நாங்கள் கட் பண்ணதை வந்து லோனாக ஒன்றும் பாஸ் பண்ணல, இன்றைக்கே இப்போவே பாஸ் பண்ணுங்க அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. அதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் மிரட்டெல்லாம் வேலை செய்யாது. டிரான்ஸ்மிஷனுக்கு டைம் ஆகும். மானிட்ரி பாலிசிக்கும் வெளில வரத்துக்கும் லேக் ஆகும். இது ஒரு சயின்ஸ் கிடையாது. இந்த இடத்துல சுவிட்சை தட்டினா அந்த சைடில் பல்பு எரியுங்கிறது கிடையாது. நிறைய ஹியூமன் இமோஷன்ஸ் எல்லாமே இன்வால்வ்டு, பேங்க்கோட பேலன்ஸ் ஷீட்ஸ்லாம் இன்வால்வ்டு. இப்போவே அவன் உடனே ரீசெட் பண்ணானா எக்ஸிஸ்டிங் புக்கில் லோன் எல்லாம் அடிபடும். ஸோ இது பாஸ் ஆகிறதுக்கு டைம் ஆகும். இது வந்து ஹியூமன் நேச்சர். இதை ஓவர் நைட் நீங்கள் சரி பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா நடக்காது. எனிவே போட வேண்டிய ப்ரெஷர் போட வேண்டியது ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் ரிசர்வ் பேங்கோட வேலை. அவங்க ப்ரெஷர் போட்டுட்ருக்காங்க. அந்த ப்ரெஷர் எப்படி வேலை செய்யும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இன்றைக்கி பேட் நியூஸோடு ஆரம்பிக்கிறோம். மார்க்கெட் ஒரு டைரக்ஷனில் போனாலும் உண்மை வேறு டைரக்ஷனில் போயிட்டு இருக்குது. ரீட்டைல் பேசஞ்சர் சேல்ஸ் வந்து பதிமூன்றரை பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதாவது பேசஞ்சர் வெஹிக்கிள்னால் வந்து four wheeler sales, two wheeler சேல்ஸும் muted தான், இன்னும் நம்பர்ஸ் ஃபுல்லாக வரல.
But passenger sales car sales வந்து பதிமூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஆனால் வந்து ஹோல்சேல் சேல்ஸு குறையலை அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியும். இது வந்து வாகன் டேட்டாலேருந்து வெளில வருது. வாகனுங்கிறது ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ், அதாவது கண்ட்ரி ஃபுல்லாக இருக்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் டேட்டா வச்சு நம்ம சொல்கிறோம். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் கம்பேர் பண்ணியிருப்பாங்க. ஒன்று ரெண்டு ஸ்டேட் விட்டுருப்பாங்க. இதில் பதிமூணு புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கும். தேர்ட்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்டுங்கிறது பெரிய ஃபாலு. ஃபடா அப்படிங்கிறது ஃபெடரேஷன் வந்து டீலர் அசோசியேஷன், அவங்க ஆல்ரெடி அலற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பேசஞ்சர் வெஹிக்கிளோட இன்வென்ட்ரி ஏறுதுங்கிறாங்க. அப்படின்னா ஒரு அறுபது நாள் இன்வென்ட்ரி எங்கள்கிட்ட இருக்குது. ஆவரேஜாக பார்த்தா கூட fifty two to fifty five days inventory எங்கள்கிட்ட இருக்குது. அந்த இன்வென்ட்ரியை தவிர எங்களால் சேல்ஸை வந்து பெருசாக பண்ண முடியல அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். நான் இது என்ன சொல்கிறதுன்னா, கே ஷேப் ரிகவரியை கிளியராக காட்டுது. என்ட்ரி லெவல் பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கார்லாம் விற்க மாட்டேங்குது. High end cars as usual Benz எல்லாம் இன்னும் க இன்னும் கஸ்டமைஸ் பண்ணி இன்னும் நிறைய சப்ளை பண்ணுறேங்கிறாங்க. ஸோ இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது. ஜூனில் பெருசாக சேல்ஸ் ஒன்றும் கிடையாதுங்கிறது நம்மளுக்கே தெரியும். இருந்தாலும் மேலேயே பதிமூணாறு இப்போ இப்போ thirteen point five percent correction இருந்ததுன்னா டெஃபினட்டாக ஜூலை ஜூனில் அதை மேக்கப் பண்ண முடியாது. ஸோ ஓவராலாக ஆட்டோ சேல்ஸு, ஆட்டோ நம்மளுக்கு ஒரு பேராமீட்டர், அதாவது ஒரு டெம்பரேச்சரை பார்க்குற ஒரு தெர்மாமீட்டர் மாதிரி எக்கானமி எப்படி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியறதுக்கு. அதனால இந்த ஆட்டோ செக்டர் வந்து is going through difficult times. நெஸ்லேயோட சுரேஷ் நாராயண் போகிறாரு. அவரோட கடைசி மீட்டிங் போது அந்த போனஸ்லாம் கொடுத்து எல்லாரையும் குஷிப்படுத்திட்டு கிளம்புறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, முன்னெல்லாம் கிரைசிஸ் எப்போவாது வரும், ஆனால் இந்தியன் ஃபுட் மார்க்கெட்டில் இப்போ எப்போதும் கிரைசிஸில் இருக்கிறதா பேசுகிறாரு. அவர் எதை சொல்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஹை எண்ட் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் குறைஞ்சிட்டு இருந்தது சில குவார்ட்டர்ஸாக, இப்போ எல்லாம் ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த லெவல்லையே விற்கும், பெருசாக க்ரோத் இருக்கிற மாதிரி கங்ஹோவாக அவர் சொல்லலை. அவர் வெளில போகிறாரு, அடுத்த ஆள் உள்ளே வராரு. இது டிரான்சிஷன் டைமில் நடந்த விஷயத்தை அவர் பேசுகிறார். அடுத்தது ஜேஎஸ்டபிள்யூ பற்றி நியூஸு. ஜேஎஸ்டபிள்யூ வந்து கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணுறதுக்கு, க்ளோஸர் பண்ணுறதுக்கு டீல் க்ளோஸ் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. பணத்தை ஒன்றும் கொடுக்கல, கொடுத்துருவாங்க கூடிய சீக்கிரம். இந்த total payment nine thousand five hundred crores கிட்ட கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாய் கிட்ட ஷேர் ப்ரைஸ் அனௌன்ஸ் ஆச்சு. இந்தியா தவிர மூணு மார்க்கெட்டில் அவங்களுக்கு டியூலெக்ஸ் பெயிண்ட்ஸோட டீலர் இதுவும் டீலர்ஷிப்பும் கிடச்சிருக்கு. அவங்க ஹேலோன்னு ஒரு சீரீஸ் வச்சுருந்தாங்களா, அந்த சீரீஸை பற்றி நமக்கு தெரியாது. அதை வந்து டியூலெக்ஸோட மர்ஜ் பண்ணுவாங்க.
கோர் பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ் இது கோட்டிங் பெயிண்ட்டு, அதாவது உள்ளுக்குள்ளே மிஷினில் பெயிண்ட் கோட்டிங் அடிக்கிறது. அந்த மிஷின் அந்த மெ அதை இன்னும் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் அதை இன்னும் பெட்டராக டெவலப் பண்ணுவோம், அதுக்காக நாங்கள் கேபிட்டல் இன்ஃப்யூஸ் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. ஜேஎஸ்டபிள்யூ இதை வந்து கேபிட்டல் இன்ஃப்யூஷன் கொஞ்சம் இன்டர்னல் அக்ரூவல்ஸில் இருந்தாலும் மெயின் பணம் கடன் வாங்குறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜேஎஸ்டபிள்யூட ப்ரமோட்டர்ஸ் வந்து அவங்க ஷேர்ஸை பிளெஜ் பண்ணி வாங்குறாங்க. இது மாதிரி பிளெஜ் பண்ணுறச்ச என்ன ஆகும்னா ரெண்டும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சைடில் வந்து மார்க்கெட் சூப்பராக இருந்ததுன்னா அவங்களால ஈஸியாக அந்த பேமெண்ட்டை டிவிடெண்ட்ஸ்லேருந்து பேமெண்ட் பணத்தை கட்டி சரி பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே ப்ராப்ளம் வந்து மார்க்கெட் டைட் ஆகிடுச்சுன்னா விற்கிற மாதிரி நிலைமைக்கு மார்க்கெட்டில் வந்துடும். ரேன்பேக்ஸிக்கு அதுதான் ஆச்சு, கடைசியில் அவங்க விற்றுட்டு போகிற மாதிரி ஆச்சு. அதே மாதிரி தான் ஆர்கிட் ஃபார்மாக்கும் ஆச்சு. நான் இந்த ஷேர்ஸை பிளேஜ் பண்ணால் இந்த ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது வந்து இப்போ ஈஸி பாலிசி ஆர்பிஐ ஆரம்பிச்சிருக்கிறதுனால இது வந்து இப்போதைக்கு இந்த ப்ராப்ளம் சா வராது அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். அடுத்தது டாடா கேபிட்டல் வந்து ஐபிஓக்கு ரெடி ஆகிறாங்க. மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டாங்க, திரும்பி ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட போகிறாங்க. நைன்டி த்ரீ பர்சன்ட் டாடா சன்ஸ்டையும் சில போர்ஷன்ஸ் வந்து மைனாரிட்டி இன்வெஸ்டர்ஸ்டையும் சிலது டாடா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது பணம். எல்லாருக்கும் ரைட்ஸ் இஷ்யூ வரும். ரைட்ஸ் இஷ்யூ சப்ஸ்கிரைப் இல்லைன்னா அதையும் டாட்டாஸே போட்டுருவாங்க. அதை தவிர முப்பதாயிரம் கோடி இந்த வருஷத்தில் கடன் வாங்குறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க இன்ட்ரன்ச்சஸ். இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் சூப்பராக இருக்குது. இந்த கம்பெனி வந்து லிஸ்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஆர்பிஐ என்ன சொல்லிட்டாங்கன்னா எல்லா அப்பர் டயர் ஃபைனான்சியல் கம்பெனிஸும் லிஸ்டடாக இருக்கணும். ஸோ that எல்லா டீட்டெயில்ஸும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும்னா அதனால இந்த பப்ளிக் இஷ்யூ எஸ்டிபி முடிஞ்சோன்னா அதுவும் வரப்போகுது. இதுவும் லாட்ரி சீட்டாக தான் இருக்கும். வந்த உடனே வாங்கிட்டு விற்றீங்கன்னா காசு வரும். லாட்ரியில் கிடச்சி ரொம்ப நாளைக்கு ஹோல்டு பண்ணிங்கன்னாலும் காசு. இப்போ ஹெச்டிபி ஃபைனான்சியல்ஸ் வந்த மாதிரி டாட்டாவோட கேபிட்டல் கம்பெனியும் பப்ளிக் இஷ்யூ வரும். இது ஒரு நான் deposit public taking public company. அதாவது பணம் மக்கள்கிட்ட டைரெக்டாக டெபாசிட் வாங்காமல் பாண்ட் மார்க்கெட்லேருந்து பணத்தை ரைஸ் பண்ணி லெண்ட் பண்ணுறது. அதனால தான் சொன்னேன் முப்பதாயிரம் கோடி இந்த வருஷம் கடன் வாங்குறதுக்கு பர்மிஷன் வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து டாட்டாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் அவங்க வச்சுப்பாங்க, மீதியை வந்து மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இஷ்யூ வந்து மச் அவைட்டட் இஷ்யூ. இது பணத்தை மார்க்கெட்லேருந்து வெளில எடுத்துடும். இப்போது இவங்க என்ன வீகோவி வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே மஞ்சாரோ என்ன பண்ணியிருக்காங்க, பேனா அந்த இன்ஜெக்ஷன் பென் இன்ஜெக்ஷனை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க ஃபுல் டோஸில். இந்தியா வந்து பெருசாக உள்ள ஒன்றும் பெரிய ட்ரபுள் that is penetrate ஆகாத மார்க்கெட்டு பெனட்ரேட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் குஸ்தி போட போகிறாங்க. ஒரு சைடில் நோவோ நார்டிஸ்க், இன்னொரு சைடில் எலி லில்லி. நோவோ நார்டிஸ்க் சைடில் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், நாட்கோ ஃபார்மாவும் மின்த் நான் அவங்களோட ஃபாரின் பார்ட்னரும் லான்ச் பண்ணுவாங்க கூடிய சீக்கிரம். ஸோ நோவோ நார்டிஸ்கோட பொசிஷன் ஆக்சுவலி இன்னும் ஸ்ட்ராங்கராக இருக்குது. அவங்க ப்ராடக்டை வந்து விற்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
மஞ்சாரோ ஆல்ரெடி வந்துருச்சு. அவரை யார் கொடுத்துருக்காங்க காப்பி அடிக்கிறதுக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கணும். இந்தியா வந்து ஹைலி அண்டர்சர்வ்ட் மார்க்கெட்டு. இது வந்து பெரிய டிஃப்ரென்ஸை க்ரியேட் பண்ணும், ஒரு ஸ்பார்க்கை க்ரியேட் பண்ணும் மார்க்கெட்டில். இன்டெல் வந்து டோட்டலாக முந்நூறு ஜ round of job firing announce பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் டோட்டலாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் டோட்டல் ஸ்டாஃப் கட் பண்ணியிருக்காங்க. இது டேர்ன் அரவுண்ட் ப்ராசஸில் முந்நூறு வேலை நடந்துகிட்ருக்கு. நூறு பேர் இருந்தால் எழுபத்தஞ்சு பேர் தான் வேலையில் இருப்பாங்க. மீதி எல்லாரையும் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஜியோ ஹாட்ஸ்டார் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாட்டி அவங்க பார்ட்னர்ஷிப் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நானூற்றி இருபத்தஞ்சு புது இது அட்வர்டைசர்ஸ் உள்ளே வந்தாங்க. பல சாஃப்ட்வேர் இன்ஜினை வச்சு அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. எல்லாமே மெஷர் தேர்ட் பார்ட்டி மெஷர்மெண்ட் பண்ணாலும் பிராண்டுக்கு நல்ல இம்பேக்ட் கிடச்சிது. அதனால இதை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போவோம் அப்படிங்கிறாங்க. இன்னும் ரீஜனல் ஆக்குவோம், சப் ரீஜனல் ஆக்குவோம்னு சொல்கிறாங்க. இது இப்போ வந்து இந்தியா என்எஃப்எல்க்கு அப்புறம் second most profitable brand in the world. கூடிய சீக்கிரம் can become the most profitable brand. கரெக்டாக மார்க்கெட் பண்ணாங்க. வெறும் அட்வர்டைஸ்மெண்ட் ரைட்ஸ் மட்டும் இல்லை, அதை தவிர நாங்கள் ஐநூறு மில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் சாஃப்ட்வேர் அண்ட் டெக்னாலஜிலேருந்து ரிலையன்ஸ் ஜியோ ஸ்டாரோட ஹெட்டு சொல்கிறாரு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்டெல் இன்னும் ஆட்களை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட், அதுக்கு முன்னாடி Google. Passenger car sales down. So ஓவராலாக இந்தியன் எக்கானமியும் சரி குளோபல் எக்கானமியும் வீக்காக இருக்குது. இது வந்து ஒரு ஐம்பது percent fifty basis points rate கட்னால solve ஆக போகிறது இல்லை. ஃபண்டமெண்டலாக பிரின்சிபல் ஆஃப் டாக்ஸேஷனை மாற்றி ஆகணும். பட் நம்மளுக்கு மார்க்கெட் ஏறுது பேஸ்ட் ஆன் லிக்விடிட்டி. அதனால நம்ம கேர்ஃபுல்லாக பார்ப்போம். அந்தன்னைக்கு நீங்கள் வாங்க வேண்டியதை மட்டும் வாங்கிட்டு கரெக்டாக ஸ்க்ரீனை மூடிட்டு ரெஸ்ட் எடுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.